Blue Pix News உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப், நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.
ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கம். இப்போ இந்த கரூர் வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்து நம்மிடம் பேச இருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் விஸ்வா மற்றும் மூத்த பத்திரிகையாளர் naachi selvaraj. சொல்லுங்க உங்க கருத்து.
அதாவது இந்தியாவே எதிர்பார்த்திருந்த கரூர் சம்பவம் வந்து இன்னைக்கு கோர்ட்டு உச்சநீதிமன்றத்துல என்ன தீர்ப்பு வரும்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க.
இதுல ஐயா பேசுங்க பேசுங்க.
பரபரப்பா எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்துல வந்து யாருமே ஒரே இதுல வந்து திடீர்னு இப்படி அறிவிப்பாங்கன்னு தெரியல. ஒரு எதிர்பாராத சம்பவமா தான் இருக்குது. அதாவது இந்த கரூர் வழக்கை வந்து சிபிஐக்கு மாற்றம் செஞ்சுக்கிறாங்க. இப்படி பார்த்தோம்னா பல வகையில நாம பல கோணத்துல பார்க்க வேண்டியதா இருக்கு. இது வந்து தொடர்ந்து சமீப காலமா வந்து ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல இருந்து பாத்தீங்கன்னா சில வழக்கு, முக்கிய வழக்கு எல்லாமே சிபிஐக்கு நோக்கி தான் போயிட்டு இருக்கு. அப்ப இங்க கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் அது வந்து வேணுட்டு செய்யறாங்களா, இல்ல சுப்ரீம் கோர்ட் மூலமா வந்து இப்படி இப்படி ஒரு இதை ஒரு நிர்பந்தத்தை உருவாக்குறாங்களா, இல்ல ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா நிர்வகிக்கல அப்படிங்கிற காட்டுறதுக்காக இப்படி பண்றாங்களா அப்படின்ட்டு இப்படி பல கோணத்துல நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. அதன் அடிப்படையில வந்து கரூர் சம்பவம் எப்படி இருக்கிறதுக்கு வந்து மூத்த பத்திரிகையாளர் வந்து நம்ம விஸ்வா அவர்கள் இது சொல்லுவார். சார் சொல்லுங்க சார். நீங்க.
ஐயா வணக்கம். இல்ல இது எப்படி நான் பார்க்கிறோம் அப்படின்னா தொடர்ந்து வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது எப்படி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட நீங்க 2, 3, 4 வழக்குகள் உயர்நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்தின் மூலமாக போய் தான் விசாரணை மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிறது ஒரு அரசுக்கு சரியான ஒரு ஆரோக்கியமான செயலாக நான் பார்க்கல. ஏனென்றால் அரசே ஒரு தாமாக முன்வந்து ஒரு விசாரணையை சரியாக மேற்கொள்ளும் என்கிற நம்பிக்கை மக்களுக்கு இருந்து அவங்க யாரும் நீதிமன்றத்தை நாட மாட்டாங்க. அப்ப நீதிமன்றத்தை நாடுறாங்க அப்படின்னா அப்போ ஒரு விசாரணை இதை விட ஒரு பெரிய விசாரணை வேணும். ரெண்டாவது இன்னொரு பார்க்கணும் என்னன்னா, இது வந்து எல்லாமே தமிழ்நாடு காவல்துறை தொடர்புடையதனால காவல்துறை விசாரிச்சா சரியா வராது. அதனால ஒரு பொதுவான ஒரு முகமை சிபிஐ போன்ற முகமைகள் விசாரிக்கணுங்கிறது ஒரு சரியானதுதான். இப்ப நம்ம நீதிமன்றத்தில் பார்க்கிறோம் எப்படின்னா, ஒரு நீதிபதி வந்து அவர் தொடர்புடைய வழக்கா இருந்தாருன்னா அதை அவர் வந்து விசாரிக்க மாட்டார், அதை வேறு நீதிபதிக்கு கொடுத்துருவார். ஏன்னா அவர் தங்களோட பர்சனல் இன்ட்ரெஸ்ட் அதில் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொடுப்பாங்க. அந்த வகையில நம்ம பார்க்கலாம் அதையே. ஆனா அதே வேளை இந்த விசாரணைங்கிறது வந்து ஏன்னா இது சிபிஐ விசாரணை வேண்டும்னு போனவங்க வந்து யாருன்னா தவெக தரப்பு தான் போயிருக்காங்க. அப்ப தவெக தரப்பு போயிருக்காங்க அப்படின்னா நாளைக்கு விசாரணைங்கும் போது எல்லாவற்றையுமே சிபிஐ விசாரிக்கும். ஒரு விஜய் தரப்புலையும் தவெக தரப்புலையும் சரியான ஏற்பாடுகள் இருந்ததா, ஒரு கூட்டத்தை கூட்டு வரும்போது அவங்க சரியா நடந்துக்கிட்டாங்களா என்பது குறித்தும் விசாரிக்கப்படும். அதுல வந்து ஏதாவது காரணத்தினால் இந்த அசம்பாவிதம் நடந்திருக்கா என்று அந்த தரப்புலையும் விசாரிப்பாங்க. அதே போல காவல்துறை தரப்புலையும் விசாரிப்பாங்க. இவர்கள் சொல்லக்கூடிய குற்றங்கள் எல்லாம் குற்றச்சாட்டுகளா தவெக சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை குறைந்த அளவு தான் கொடுத்திருந்தாங்க. அப்புறம் வந்து உள்ளுக்குள்ள ரவுடிகள் ஏதாவது வந்த மாதிரி வேற, அதாவது மூன்றாம் தரப்பு உள்ள வந்த மாதிரி எல்லாம் ஒரு புகார் கொடுத்திருப்பதா தெரியுது. அதே போல அந்த உடல் கூராய்வு அவசர அவசரமா ஒரே இரவுக்குள் 43 பேரை செய்ய வேண்டும்னா அதற்கான மருத்துவர்கள் எங்கிருந்து வந்தாங்க அவர்கள் எல்லாமே நீங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் செய்யக்கூடிய தகுதி படைத்த மருத்துவர்களா என்கிற கேள்வி, இந்த சில நுட்பமான நுணுக்கமான கேள்விகள் எல்லாம் தவெக தரப்புல வாதமா வைக்கப்பட்டிருக்கு. இதையெல்லாம் உச்சநீதிமன்றம் நிச்சயமா பார்க்கும். என்ன காரணம், இதுக்கு முன்னாடி நீங்க வந்து
இப்போ தவெக தரப்புல நீங்க சொல்ற வந்து இது வந்து உள்குழு வந்து திடீர்னு ஒரு சம்பவம் உள்குத்தெல்லாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் பாக்குற போது பாத்தீங்கன்னா, அங்க நடந்த சம்பவங்களும் சரி, பாதிக்கப்பட்ட மக்களும் சரி, அங்க கொடுத்த பேட்டிகளும் சரி, அந்த பாதிக்கப்பட்ட மக்களே அப்படி ஒரு சம்பவம் வந்து நிகழவே இல்லை, அது வந்து வேணுமிட்டே வந்து செந்தில் பாலாஜியை குறிப்பிட்டோ இல்ல அங்க இருக்கிற திமுகவினரை குறிப்பிட்டோ அப்படியெல்லாம் எதுவும் சம்பவம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற தகவல் வந்து நேரடியா சொல்றாங்க. பாதிக்கப்பட்ட மக்களுக்கே வந்து வீடுகளுக்கே சென்று அவர் வந்து யார் மீது குற்றம் சாட்டினாங்களோ அந்த திமுக நபரே போய் வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணி பேசிக்கிறாரு. ஸோ வந்து அங்கேயே வந்து அது உடையுது அப்படின்னு தான் நான் பார்க்கணும். எந்தவித அசம்பாவிதமும் நடக்கல. அப்ப வந்து பேட்டரிகளை வந்து கழுத்து நெரிச்சாங்க, இல்ல வந்து ஸ்ப்ரே அடிச்சாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்றத பாத்தீங்கன்னா தாவாக்கா மாவட்ட செயலாளர் ஒய்ஃபு கூட சொன்னாங்க அப்படி. ஆனா அப்படி ஒரு சம்பவம் இல்லைன்னு அங்க வந்து கிளியர் கட்டா சொல்றாங்க. சரி, மேற்கொண்டு நீங்க சொல்லுங்க, தகவல் சொல்லுங்க.
இதுல என்னன்னா நம்ம எப்படி பார்க்கணும்னாங்கய்யா, இப்போ அது வந்து திமுக அமைச்சர் ஒரு ஆற்றல் வாய்ந்த சக்தி வாய்ந்த அமைச்சர் இருக்கக்கூடிய தொகுதி. ஆனா அந்த ஊர் மக்கள் வந்து எல்லாருமே வந்து துணிச்சலாக ஒரு வேளை அப்படி நடந்திருந்தால் துணிச்சலாக அவர்களால் சொல்ல முடியுமாங்கிற பார்வையிலும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இதெல்லாம் நீங்க வந்து ஊடகங்கள் வாயிலாக நம்ம பார்த்து தீர்வு சொல்லக்கூடியது அல்ல. இதை முறையாக ஒரு விசாரணை முகமை அணுக வேண்டும் அப்படிங்கிறதான். நம்ம வந்து இதெல்லாம் காவல்துறையும் ஏதோ அரசும் திட்டமிட்டு செய்ததா நம்ம எங்கேயுமே சொல்லல, அப்படி நம்ம நினைக்கவே இல்லை, அப்படி நினைக்கவும் கூடாது. அது ஒரு தவறான ஒரு இதா பார்வையா மாறிடும்.
சரி, நான் வந்து இப்போ ஓப்பனா பேசுறோம். இப்போ மத்திய அரசு வந்து கிட்டத்தட்ட மோடி தலைமையான மத்திய அரசு சரி, இங்க வந்து அவர் பொறுப்பா இருக்கிற உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் சரி, இந்த மாசம் மாசம் இங்க எலெக்ஷன் ஒன்னா கண்டக்ட் பண்றதுக்கு கூட 6 மாசம் இருக்கு. இந்த சூழலில் இப்படி ஒரு பரபரப்பான ஒரு சம்பவத்தை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது வந்து அரசியல் ஒரு உள்குத்து, அதாவது மனசுல தேர்தல் வச்சே மத்திய அரசு பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லி எடுத்துக்கலாமா?
சரி, நீங்க அரசியல் இது எல்லாருமே அரசியல் தானே செய்யறாங்க. நம்ம காங்கிரஸ் அரசாங்கம் வந்தாலும் சரி, பாஜக அரசாங்கம் வந்தாலும் சரி, அரசியல தானே செய்யறாங்க. அதுல குறிப்பா நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க எப்பவுமே இந்திய அரசாங்கம் வந்து ஒரு அது வேறு விதமாக தான் பார்க்குது. அது ஒரு அனுசரணையான ஒரு நட்பான ஒரு இதாக பார்க்கல. ஏனென்றால் அவர்கள் வந்து இங்க கால் ஊன்ற முடியாம இருக்கு அப்படிங்கிறதுனால இந்திய அரசாங்கத்தினுடைய எந்த இந்திய தேசிய கட்சிகள் எல்லாம் அப்படிதான் பார்க்குது பார்வையில. அதனால இது அரசியல் தேர்தல் வரக்கூடிய நேரத்துல ரொம்ப சின்சியரா நடந்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அப்ப சின்சியரா நடக்கும்போதே தெரியுது இது. அப்ப என்னன்னா, இந்த தேர்தலில் ஏதாவது இதன் மூலமாக வரக்கூடிய அந்த முடிவுகள் தேர்தலில் பிரதிபலிக்கட்டும் அப்படின்னு விரும்பத்தானே செய்வாங்க. எந்த எல்லா அரசியல் கட்சியுமே, எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவர்கள் அந்த சமய சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்காம இருக்க மாட்டாங்க இல்லையா?
தங்களுக்கு சாதகமா மாத்திக்கணும்னு நினைப்பாங்க.
இதுதான் அரசியலா இருக்கு.
இது போன்ற ஒரு சூழ்நிலை 1991ல ராஜீவ் காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது அப்ப வந்து உடனடியா பாத்தீங்கன்னா அப்ப வந்து ஜெயின் கமிஷன் அமைக்கல, மற்றதெல்லாம் அமைக்கல.
ஆமா,
ஆனா அடுத்த நாள பாத்தீங்கன்னா அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த, மாநில தலைவராக இருந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் ஒரு குற்றம் சாட்டினார். இதுக்கு காரணம் வந்து ராஜீவ்காந்தி கொல்றதுக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஒரு அபாண்ட குற்றம் சாட்டினார். அன்னைக்கே இருக்கிற சூழ்நிலை பாத்தீங்கன்னா எல்லாமே ஆமா வச்சு திமுக காரங்களை அடிச்சு வீடெல்லாம் உடைச்சு அவங்க சொத்துக்களெல்லாம் சூறையாடி இப்படி எல்லாம் பல சம்பவங்கள் நடந்துச்சு. இப்போ ஒரு சம்பவம் நடக்கிற போது எதிர்கட்சி என்னைக்குமே வந்து ஆளுங்கட்சி மேலேயோ ஆளுங்கட்சி எதிர்கட்சி மேலேயோ ஒரு குற்றம் சாட்டி யாருக்கு அது பாதிக்கப்படுறாங்களோ அந்த சூழ்நிலையை சந்தர்ப்பமா அவங்க மேல ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தோ அவங்க தான் வந்து தோத்து போயிடுறாங்க அப்படின்னு கடந்த கால நிகழ்வெல்லாம் இருக்கு. இந்த கரூர் சம்பவம் அப்படி இருக்குமான்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, நீங்க அரசியல் ஒன்றும் மாறவே இல்லையே, அப்படியே தானே இருக்கு. அரசியல் எங்க மாறி இருக்கு? அரசியல் தலைவர் கட்சிகள் ஏதாவது மாற்றப்பட்டிருக்காங்களா? இல்ல இல்ல, அப்படிலாம் இல்லை. அதெல்லாம் வந்து அறம் சார்ந்து போகணுங்கிறத நினைக்கிறதே இல்லையே. எல்லாமே அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை வந்து பிடிக்கணுங்கிற எண்ணத்தோட தானே இருக்காங்க. அதனால இதுல விசாரணை என்னன்னா, நம்ம இப்ப எப்படி பார்க்கணும்னா கரூர் நிகழ்வை பொறுத்த வரைக்கும் இது எவ்வளவு நாளைக்குள்ள இந்த விசாரணை மேற்கொள்ளப்படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். என்னென்ன விதமான விசாரணை மேற்கொள்றாங்கன்னு பார்க்கணும். தேர்தலுக்கு முன்னதாகவே விசாரணை முடிவுகள் முடிபெற்று அதன் மேல வந்து உச்சநீதிமன்றம் ஏதாவது ஆணை பிறப்பிக்க போகுதான்னு பார்க்கணும். அதை வைத்துதான் நம்ம நீங்க சொல்லக்கூடிய அந்த பார்வையில பார்க்க முடியும் ஐயா.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி,
ஒருவேளை நீங்க வந்து இந்த விசாரணை வந்து ஒருவேளை நீங்க வந்து இல்ல இந்த விசாரணை ஒருவேளை வந்து நீங்க வந்து தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப இதுல பொலிட்டிக்கல் இருக்குன்னு சொல்ல முடியாது இல்ல.
இல்ல, ஒரே ஒரு கேள்வி விஸ்வா, ஒரே ஒரு கேள்வி.
நான் சொல்றது புரியுதுங்களா?
செல்வராஜ் அவர்கள் கேட்ட ஒரு கேள்வி முக்கியமா வச்சாரு. திமுகவிற்கு எல்லாமே செட்பேக்கா அமையுது. ஆம்ஸ்ட்ராங் கேஸ்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே சிபிஐக்கு மாறுது. அப்ப மாநில போலீசாரோட கைகள் கட்டப்பட்டிருக்கா என்ன மாதிரி? அதே மாதிரி சோசியல் மீடியால தான் கட்டமைக்கப்படுகிறது எல்லா விஷயங்களும், செய்திகளே வந்து இன்னைக்கு உண்மை செய்தி சேனல்கள் கொண்டு வர செய்திகளோட சோசியல் மீடியா கொண்டு வர செய்திகள் தான் மக்கள் மனசுல ஆழமா பதியப்படுகிறது. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
இல்ல, அது வந்து இரண்டு புறம் பிடியில்லாத கத்தி தான் அது. சமூக ஊடகங்கள்ங்கிறது அது வந்து வேகமா போய் சென்றடைஞ்சிருது. ரெண்டாவது, காட்சி ஊடகங்கள் நம்பிக்கை இழந்து விட்டன. அது வந்து மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவெல்லாம் வந்து மக்களிடம் நம்பிக்கை இழந்து விட்டது அப்படிங்கிறத அதை காண்பிக்குது. நம்ம எல்லாமே பத்திரிகை ஊடகவியலாளர்கள் தான். நம்ம 3 பேருமே பெரிய நிறுவனங்களில் பணியாற்றியவர்கள், இன்றும் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள். அப்படி பார்த்தாலுமே இன்று மக்கள் வந்து காட்சி ஊடகங்கள் மீது நம்பிக்கை இழந்துட்டாங்க. அதனால சமூக ஊடகங்களை நோக்கி போறாங்க. சமூக ஊடகங்கள்ல மிக வேகமாக செயல்படுகிறார்கள் அந்த சமூக ஊடகர்கள். அதனால அதை போய் ஆகுது. இது வந்து இப்ப நம்ம எல்லாம் நீதிபதிகள் வரைக்கும் இது பார்க்கிறாங்கல்ல. இப்போ முதல்லலாம் நீங்க வந்து தமிழ்நாட்டில் உள்ள ஒரு சேனல்ல வந்து ஏதாவது வந்தது அப்படின்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க பார்க்க முடியாது. ஆனா இந்த இணையம் வந்துருச்சு. உலக நாடுகள் எந்த நாடுகள் இருந்தாலும் இவர்கள் வந்து அவற்றையெல்லாம் எல்லா தரப்பு மக்களுமே பார்க்க முடியக்கூடிய சூழல் வந்திருக்கு. அதனால வந்து தகவல்கள் உடனடியாக மக்கள்கிட்ட போய் சேருது அப்படிங்கிறத பார்க்கிறோம் நம்ம. அதில் உண்மைத்தன்மை இருக்கா இல்லையாங்கிற அந்த வாதத்துக்கு நான் போகல. ஆனா நீங்க சொல்றது போல மிக வேகமாக சென்றடைகிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பிளஸும் இருக்கு, மைனஸும் இருக்கு.
இல்ல, இப்ப திமுகவுக்கு செட்பேக்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி நம்ம செல்வராஜ் அவர்கள் சொன்னார்ல.
இல்ல நீங்க இது வந்து நம்ம அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்ட செட்பேக்கா இல்லையாங்கிறது அது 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 நம்ம அது ஆழமா நம்ம போய் ஆராய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இது பொதுவாக வந்து பார்க்கும்பொழுது நிச்சயமாக அவர்களுக்கு ஒரு பின்னடைவு தான். ஏன்னா தொடர்ந்து நீங்க ஆம்ஸ்ட்ராங் வழக்காகட்டும், இந்த வழக்காகட்டும், இதெல்லாம் மிக முக்கியமான சென்சிட்டிவான வழக்குகள் இது எல்லாமே. இப்போ நீங்க இன்னும் கூட ஒரு இது சொல்ல போனா, இதே ஆம்ஸ்ட்ராங் படுகொலை குறித்து ஜெனீவா, சுவிட்சர்லாந்து உள்ள ஜெனீவா ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திலேயே வந்து அறிக்கை வாசிக்கப்பட்டிருக்கு. அதே போல கரூர் நிகழ்வையும் வந்து நீங்கள் வந்து இப்போ உலகம் முழுவதுமே பார்க்கக்கூடிய ஒன்றா மாறி இருக்கு. அதனால ரொம்ப கவனமாக செய்ய வேண்டிய செயல்பட வேண்டிய சூழ்நிலை. இது திமுக அரசாங்கம் இதை தவிர்த்திருக்கலாமோ அப்படிங்கிறதா நான் பார்க்கக்கூடிய பார்வையா இருக்கு. எடுத்துக்காட்டா கரூர் நிகழ்வுல நான் 2-3 காணொலி கூட சொன்னேன், உடனடியாக அந்த அமைச்சர்கள் அங்க போகாம இந்த நிலைமையை கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டு அடுத்த நாள் அவங்க போயிருந்தாங்கன்னா கூட இவ்வளவு அட்ராக்ஷன் அதை நோக்கி வந்திருக்காது அப்படின்னு தான் பார்க்கிறோம். இருந்தாலும் நமக்கு என்ன சூழ்நிலையில வந்து அரசு இருந்துச்சு, காவல்துறை இருந்துச்சு நமக்கு தெரியாது, நம்ம வெளியில இருந்து தான் பார்க்கிறோம். இது இது
முக்கியமா இப்போ ஒரு பிரேக்கிங் நியூஸ் போயிட்டு இருக்கு. விசாரணை நிலை குறித்து மாதந்தோறும் சிபிஐக்கு வந்து அறிக்கை வெளியிடணும், கொடுக்கணும், மாதந்தோறும் அறிக்கை வெளியிட வேண்டும் சொல்லியிருக்காங்க.
அதாவது சிபிஐ வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அறிக்கை கொடுக்கணும்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையிலான குழுவிடம் மாதந்தோறும் அறிக்கையை தாக்கல் செய்யணும்.
வந்து
அப்போ இந்த விசாரணை வந்து இந்த வச்சு
உச்ச நீதிமன்றத்தின் நேரடி கண்காணிப்பில் நடக்குதுன்னு அர்த்தம்.
ஆமா,
இல்ல நேரடி கண்காணிப்பு. ரெண்டாவது இது வந்து நீண்ட நாள் போகுங்கிறது மாதிரி தெரியுது. ஏன்னா மந்த்லி ரிப்போர்ட் அப்படிங்கிற போதே இது மாச கணக்குல போகும். ஒருவேளை வந்து எலெக்ஷன் பின்னாடி
அதாவது இன்னொரு விஷயம் ஒரே ஒரு விஷயம் பரபரப்பா சொல்லியிருக்காங்க. ஓய்வு பெற்ற நீதிபதிகள் அடங்கிய குழுவில் IPS அதிகாரிகளும் இடம்பெற வேண்டும். அந்த IPS அதிகாரிகள் தமிழ்நாட்டில் பிறந்தவர்களாக இருக்கக்கூடாதுன்னு வர சொல்லியிருக்காங்க.
ஒரு சிபிஐ குழுவினருக்காகவா? அது இப்போ நீங்க இதே பாருங்க, நீங்க இன்னொன்னு கவனிங்க, அண்ணா பல்கலைக்கழக இதுல கூட நேரடியாக உயர்நீதிமன்றமே தலையிட்டதா ஒரு குழுவை அமைத்து விசாரணை மேற்கொண்டதுன்னு கவனிக்கணும் நம்ம. இப்போ உச்ச நீதிமன்றம் அதே போன்ற ஒரு முன்னெடுப்பை எடுக்குது அப்படின்னா அரசாங்கம் இன்னும் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம வந்து நம்ம நினைக்கக்கூடிய ஒன்றா இருக்கு. ஏன்னா அவர் கூர்ந்து கவனிக்கிறாங்க எல்லாருமே, உயர்நீதிமன்றமாகட்டும் உச்ச நீதிமன்றமாகட்டும். அப்போ அரசு எந்திரம் என்பது மிக கவனத்தோடு செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது இது ஒரு குறியீடா நான் பார்க்கிறேன்.
அதாவது சமீப காலமா வந்து திமுக அரசு தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்ற விஷயத்தெல்லாம் இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகளாகட்டும் இல்ல நாம் தமிழர் போன்ற கட்சிகளாகட்டும் இது வந்து பெருசா எடுத்து பேசுறாங்க. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா
ஒரே நிமிஷம், பதில் மனு தாக்கல் செய்ய 8 வாரம் அவகாசம் கொடுத்திருக்காங்க.
எது எது
பதில் மனு
பதில் மனு தாக்கல் செய்ய 8 வாரம் அவகாசம் கொடுத்திருக்காங்க.
8 வாரம்னா
2 மாதம்.
2 மாசம் தள்ளி போகும். அதாவது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாசம் போகும். அப்போ உங்களுக்கு விசாரணை வந்து நீண்ட நாள் தான் போகுது. இது வந்து எலெக்ஷன் வர்றதுனால முன்கூட்டியே வந்து ஒரு பரபரப்பாக தான் இருக்கு. டெய்லியும் எலெக்ஷனுக்கு வந்து யார் யார் கேண்டிடேட் போடுறாங்க, எந்தெந்த கட்சி கூட்டணி அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இடைச்சொற்களை வந்து இந்த செய்தி வந்து ஒரு முக்கிய அங்கமாக இடம் பிடிக்கும் அப்படிங்கிறது வந்து நல்லாவே தெரியுது. இது வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் பிரதான ஒரு விஷயமா வந்து கரூர் 41 பலி வந்து சம்பவம் தொடர்ந்து தான் போயிட்டு இருக்கிறது வந்து தெள்ள தெளிவா தெரியுது.
ஆமா, என்னன்னா நீங்க இப்ப இதே வந்து பொள்ளாச்சி நிகழ்வு நடந்துச்சு. ஆனா அது வந்து பொள்ளாச்சி நிகழ்வு எப்படின்னா உங்களுக்கு பொள்ளாச்சி மட்டும்தான் அதுல வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. அது தமிழ்நாடு அளவுக்கு இந்திய அளவிற்கு ஒரு பெரிய தாக்கத்தை வந்து அதிமுகவுக்கு ஏற்படுத்தலைன்னு பாக்குறோம் நம்ம. ஆனா இது அப்படி இல்லை.
இதுல ஒரு பியூட்டி, நீங்க சொல்ற இதுல ஒரு பியூட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா, அதே பொள்ளாச்சி தொகுதியில அதிமுக தான் ஜெயிச்சுது.
இது எப்படி? ஆமா ஆமா ஆமா. அப்போ நீங்க அப்ப என்னன்னா அது குறிப்பிட்ட சில பேர் வந்து செய்த ஒரு குற்றம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் பார்த்துட்டாங்க. ஆனா அதே தரப்பு வந்து இது என்னன்னா இது ரொம்ப பிரபலமான ஒரு நடிகர், அது இல்லாம அவருக்காக இருக்கக்கூடிய ஒரு லட்சக்கணக்கான ரசிகர்கள், இது எல்லாத்தையுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒன்றா இருக்கு. அதனாலதான் இது வந்து இவ்வளவு ஒரு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்கா, பிரபலமான வழக்கா பேசப்படுறதை நான் பார்க்கிறேன். நான்
ஆமா, இப்ப சூழ்நிலையில பொள்ளாச்சி சம்பவம் எப்படி நடந்துச்சு அதே மாதிரி வந்து கரூர் சம்பவத்திலேயே வந்து திமுக வெற்றி பெறும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்ல அதுதான் சொல்ல வரேன். அதுக்கு இதுக்கு வேறுபாடு இருக்குன்னு சொல்ல வர்றேன். அங்க என்ன செஞ்சுட்டாங்கன்னா உங்களுக்கு அது வந்து ஒரு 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 சில இளைஞர்கள் செய்த குற்றம், ஒரு பினான்சியர் அந்த வட்டிக்கு விடக்கூடியவங்க செஞ்ச குற்றம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது அரசியல் கட்சியால தடுக்கப்படக்கூடியதா இல்லை அப்படிங்கிற மாதிரி அது போயிடுச்சு. இங்க வந்து உங்களுக்கு செந்தில் பாலாஜி என்பவருக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு கரூர்ல இருக்கு. அது நீங்க அது மாறாது. அது நீங்க அந்த பார்வையில பார்க்கும்போது, ஏன்னா அந்த தொகுதியை பலமுறை நான் போய் பார்த்திருக்கிறேன். நான் அவர் திமுக வருவதற்கு முன்பாக கூட நான் வந்து அப்பவே போய் மிக முக்கியமா ஒரு கருத்து கணிப்பு எடுத்த போது செந்தில் பாலாஜி தான் அங்க வந்து டிசைடிங் ஃபேக்டர் அப்படிங்கறத வந்து அன்னைக்கே நம்ம சொல்லியிருந்தோம். அதனால செந்தில் பாலாஜிக்கு ஒரு தனிப்பட்ட செல்வாக்கு அங்க இருக்கு. அது பாதிக்கப்படுமான்னு தெரியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது ஒன்று மட்டும் அப்படின்னு இருந்தா நீங்க சொல்லலாம். தொடர்ந்து நீங்க வந்து பல்வேறு சட்டம் ஒழுங்கு தொடர்பான எடுத்துக்காட்டா இந்த விசிகனுடைய இந்த டிஜிபி அலுவலகத்தின் முன்பாக, நீதிமன்றத்தின் முன்பாக தாக்குதல், அப்புறம் நீங்க வந்து அந்த ஒரு பையன் அடித்துக் கொல்லப்பட்டது, அந்த ஒரு இந்த கோயிலில் பணியாற்றி கொண்டிருந்த பையன், அப்ப இந்த மாதிரியான நிகழ்வுகள் ஒன்னா மக்கள் வந்து ஒவ்வொன்றா எல்லாமே பாருங்க இப்படி நடக்குது, எல்லாமே பாருங்க இப்படி நடக்குதுன்னு மக்கள் மத்தியில போய் சொல்லும்போது அது ஒரு எதிர்மறை விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பாக்குறமே தவிர ஒரு குறிப்பிட்ட இந்த இன்சிடென்ட் மட்டும் தேர்தலுக்கு வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்னு நான் பார்க்கல.
இப்போ இதுல இன்னொரு முக்கியமான இதுல ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஏன் திமுக
இதுல அஜய் ரஸ்தோகி ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில ஒரு குழு ஆரம்பிச்சு அதுல 2 IPS அதிகாரிகள் தமிழகத்துல பிறந்தவர்களா இருக்கக்கூடாது, அவங்க வந்து சிபிஐ விசாரணைய பாப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அதுதான் அப்போ வந்து அவங்க ரொம்ப துல்லியமாகவே நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. அப்போ அவங்க விசாரணை உடனடியாக தொடங்குவாங்கன்னு பார்த்தா நிச்சயமா நம்ம எதிர்பார்க்க முடியும். ஏன்னா மாசம் மாசம் ரிப்போர்ட் கேட்டிருந்தாங்கன்னா இது இந்த வகையிலையும் பார்க்கணும். நீங்க நீண்ட நாள் இருந்தாலும் இழுத்துட்டு போக முடியாது. இது ஏன் எங்கள் கண்களுக்கு தெரியாம நீங்க விசாரிக்கிறீங்க இல்லையா, நாங்க பாக்குறதுக்கு வந்து நாங்க மாசம் மாசம் உங்களுக்கு ரிப்போர்ட் கேட்கிறோம் அப்படின்னு கூட நீங்க அந்த பார்வையிலையும் பார்க்க முடியும்.
அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடியே இதற்கான தீர்வு வரணுன்றதா தெளிவா இருக்காங்க.
இல்ல, இதுக்கு இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு தூரம் நாம் பேசிட்டு போறோம். இதுக்கு காரணகாரமா இருந்த விஜய் வந்து மீண்டும் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணக்கூடாது. அவருக்கு உண்டான சில நிபந்தனைகள் போலீஸ் விதிப்பாங்களா இல்ல கோர்ட் விதிக்குமா?
இல்ல, இது வந்து நீங்க அவர் பரப்புரை செய்வது வந்து அவருடைய ஜனநாயக கடமை. அதை வந்து நீதிமன்றம், அதனால நீதிமன்றமே சொல்லுச்சு. அன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா அன்னைக்கு வாத விவாதங்கள் நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா அவரு லேட்டா வந்தாருங்கிறதுல ஒரு பிரச்சனையாங்க. அவர் வந்து இங்க நீங்க வந்து அவர் ஏன்னா அவங்க இந்த வழக்குல அவர் சேர்த்தவே இல்லை, வழக்கில் இவங்க சேர்த்தவே இல்லை. அவர் மீது புகாரும் கிடையாது, வழக்கும் கிடையாது, ஒரு முதல் தகவல் அறிக்கை கூட பதிவு செய்யப்படல. மாறா நீங்க வந்து புஸ்ஸி ஆனந்த் உள்ளிட்டவர்கள் மீது தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த கோணத்துல பார்க்கணும். அவர் வந்து ஒரு வாதியாக சேர்த்தல தமிழ்நாடு அரசாங்கம். அப்படி இருக்கும்போது வந்து நீங்க அவர் லேட்டா வந்தாரு அப்படிங்கிற வாதத்தை வந்து நம்ம இப்போ வந்து சொன்னா அது எடுபடாது. அதனால அது ஒரு பரப்புரைக்கு வந்து நீங்க
சரி, அப்படி வாதத்துக்கு எடுத்துட்டு இல்லைன்னா கூட இப்ப அடுத்தது வந்து இப்போ கரூர் தவிர வேற திருச்சி போறாரு, இல்லைன்னா கோயம்புத்தூர் போறாரு, அங்க இதே மாதிரி சம்பவம் நடந்துச்சுன்னா யாருக்கு பதில் சொல்றது?
இல்ல, அது வந்து நீங்க எப்படின்னா அது பிரமாண பத்திரம் தாக்கல் செய்ய சொல்லுவாங்க, அதுக்கான முன்னேற்பாடுகள் செய்ய சொல்லுவாங்க, அதெல்லாம் இருக்கு. நீங்க பரப்புரை வந்து அனுமதிக்கு பரப்புரை செய்யக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. அது அவருடைய ஜனநாயகத்தை வந்து அவருடைய தேர்தல் அரசியலை ஒரு பதிவு பெற்ற கட்சி அது. அவருடைய தேர்தல் அரசியலை நீங்க தடுக்க முடியாது இல்லையா? தகுந்த
அதுக்கு
இப்ப என்னோட கோணம்
முன்னேற்பாடுகள் வந்து
போலீஸ் வந்து உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அவங்க கடமை.
இல்ல என்னோட கோணம் என்ன, விஜய் வந்து மறுபடியும் பிரச்சாரத்துக்கு போறாருன்னா அவருடைய தொண்டர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா உள்ள ஆட்கள் அப்படின்னு எல்லாமே இப்ப சமூக வலைதளங்களை பேசுறாங்க, இது பண்றாங்க.
நீதிமன்றம் எப்படி வந்து சொல்லுன்னா,
இப்ப மீண்டும் வந்து அப்படி போற போது ஏதோ ஒரு இடத்துக்கு அவர் இதே மாதிரி செஞ்சாருன்னா இதே மாதிரி நடக்காதுன்னு என்ன நிச்சயம் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
ஐயா அப்படிலாம் இல்லைங்க ஐயா, ஒரு நாட்டுல ஐயா, ஒரு நாட்டுல
ரெண்டாவது, இதுக்கு வந்து கோர்ட்டோ இல்ல போலீஸோ என்னென்ன நடவடிக்கை எடுப்பாங்க? இப்ப வந்து அவருக்கு வந்து மறுபடியும் பர்மிஷன் தர்றாங்கன்னா என்னென்ன நிபந்தனைகள் விதிச்சு மறுபடியும் பண்ணுவாங்க? இல்ல வந்து தொண்டர்களுக்கு ஏதாவது கட்டுப்பாடு விதிப்பாங்களா? இல்ல மறுபடியும் அவங்க அதை தான் செய்வாங்களா? இப்படி தானே ஒரு பத்திரிகையாளர் பார்வையில பார்க்க வேண்டியதா இருக்கு.
இல்ல இல்ல நீங்க அப்படி இல்லை. அப்படின்னா ஒரு மாநிலம் அப்படின்னா அதுல கொலைகாரன் இருப்பான், கொலைகாரன் இருப்பான். அதுக்காக அவங்க இருக்கிறாங்கிறதுக்காக வந்து அவன் இருக்கான்றத பயந்து பயந்து வாழ முடியாது இல்லையா? அதுபோல நீங்க இந்த இதை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, நீதிமன்றங்களே ஒரு வேளை எப்படிப்பட்ட இதை கொடுக்கலாம்னா, காவல்துறை உரிய பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அதே போல காவல்துறையோடு தவெகவினர் சரிவர ஒத்துழைக்க வேண்டும். எவ்வளவு பேர் வருவார்கள், எத்தனை மணிக்கு நிகழ்ச்சி நடைபெறும், எந்த இடத்துல இருந்து எப்படி பாஸ் ஆகி போவாங்க என்ற அனைத்து விதிமுறைகளை அவர்கள் பின்பற்ற வேண்டும். முன்னதாக தவெகவினரே அவர்களே ஒரு தன்னார்வல ஒரு பாதுகாப்பு குழுவை உருவாக்கி கொள்ள வேண்டும். அவர்கள் பாதுகாப்பை அவர்கள் வந்து அவருடைய அந்த தொண்டர்கள் ஒழுங்காக வந்து செல்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அவர்களுடையது. அதில் ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க விஜய் மீதும் தவெக மீதும் கொடுத்து விட்டாலே போதும். ஏன்னா மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தாவேகாவினருக்கும் தெரியும். என்னதான் நீங்க வந்து அரசாங்கத்தை வந்து அப்படி செஞ்சுட்டாங்க இப்படி செஞ்சுட்டாங்கனாலும் எல்லாரும் பார்த்தோமே, நம்ம பார்த்துட்டு தான் இருக்க அந்த தொண்டர்கள் பசங்க வந்து ஒரு பக்குவம் இல்லாத கூட்டமா இருக்காங்க அப்படிங்கிறத கவலை தரக்கூடிய ஒன்றா இருக்கு. இதை சரி செய்ய வேண்டிய முதல் கடமை வந்து தவெகவுக்கும் விஜய்க்கு தான் இருக்கிறதா நான் பார்க்கிறேன். அதற்கு அதே போல அவர்கள் காவல்துறையோட ஒத்துழைப்பு கொடுக்கணுங்கிறது இன்னொரு பார்வை. அப்புறம் காவல்துறையும் இவர்கள் இவரோட கூட்டத்தெல்லாம் பார்த்திருக்காங்கனால கூடுதலாக காவல்துறையினரை அமர்த்தி அவர்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்கிற அந்த பார்வையில் தான் பார்க்கப்படும். அப்படிதான் பரப்புரைகள் நடக்கும் நான் நினைக்கிறேன். நான்.
உங்களுடைய ஆழமான அழகான கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நியூஸ் உன் கண்ணில் ட்ரூத், கண்ணாடி மாதிரி காட்டும் ப்ரூஃப். நம்பிக்கையின் ஒளி, நீயும் சேரு நம்ம பக்கம் வந்தால் உண்மை.